சில்லறையை சிதறடிக்காது சேர்த்து வையடா. சில்லறை என்பது உனக்கு வாழ்வின் சிறுசேமிப்பு அறையை கட்டுமடா. லட்சோபலட்சம் என்பதெல்லாம் சில்லறை எழுப்பிய மாளிகையே. ஊதாரி என்னும் வாகனம் ஏறிச் செல்லாதேடா. சிறுசேமிப்பு என்னும் வாகனம் ஏறிச் செல்லடா. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்னும் குருட்டு அதிர்ஷ்ட கூஜாக்களை கையில் எடுக்காதேடா. 10 மாத கருவறை வளர்ச்சி தருவது ஆறடி மனிதன் இல்லையடா. ஒரே நாள் குபேரன் ஆக்குவது ஜால வேலையின் மயக்கும் வேலையடா. ஊதாரி வாகனம் பாதாளத்தில் தள்ளிடும் குருட்டு வாகனமே. சிறுசேமிப்பு வாகனம் எண்திசை விழிகொண்ட கழுகு பார்வை கொண்ட பாதுகாப்பு வாகனமே. மலையளவு செல்வமும் கடுகளவு ஆகிடும் ஊதாரியின் கோடாரியால். கடுகளவு செல்வமும் மலையளவு தலைதூக்கும் சிறுசேமிப்பு செய்த பசுமை புரட்சியால்.